நீதிபதி சுவாமிநாதனை பதவி நீக்க செய்யக்கோரும் தீர்மானத்திற்கு ஆதரவாக 100 எம்பிக்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். Thiruparankundram விவகாரத்தில் நீதிபதி சுவாமிநாதனுடைய தீர்ப்பு, அவருடைய கருத்துக்கள் பெருவாரியாக விமர்சிக்கப்பட்ட நிலையில் அவரை பதவி நீக்க கோரி திமுக தரப்பில் தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அதற்கு 100 எம்பிக்கள் கையெழுத்து தற்போது பெறப்பட்டிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, தற்போது 100 எம்பிக்களுடைய கையெழுத்து இந்த தீர்மானத்திற்கு பெறப்பட்டிருப்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று?
சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக 110 எம்பிக்கள், குறிப்பாக மக்களவையினுடைய 110 எம்பிக்களுடைய கையெழுத்து என்பது அவருக்கு எதிரான அந்த ஒரு இம்பீச்மெண்ட் நோட்டீஸில் பெறப்பட்டுள்ளது. இன்று இன்னும் சற்று நேரத்தில் திமுக தலைமையிலான மக்களவையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தரப்பிலிருந்து அந்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. Thiruparankundram விவகாரத்தில் விதிகளுக்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக நீதிபதி செயல்பட்டுள்ளார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த ஒரு இம்பீச்மெண்ட் நோட்டீஸை திமுக தரப்பிலிருந்து அவர்கள் கொண்டு வந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த நோட்டீஸ் மீது பெரும்பான்மைக்கான 100 கையெழுத்துக்கள் என்பது மக்களவையில் பெறப்பட வேண்டும். அதற்கு ஏற்றது போல காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட 110 எம்பிக்களுடைய கையெழுத்தோடு அந்த ஒரு இம்பீச்மெண்ட் நோட்டீஸை இன்று இன்னும் சற்று நேரத்தில் எம்பிக்கள் மக்களவை சபாநாயகரை நேரில் சந்தித்து வழங்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவரை நீதிபதி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஒரு இம்பீச்மெண்ட் நோட்டீஸை தற்பொழுது திமுக தலைமையிலான அந்த ஒரு எம்பிக்கள் குழுவானது வழங்க உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அமைதியாக இருக்கும் தமிழகத்தில் ஒரு அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலான ஒரு தீர்ப்பை நீதிபதி வழங்கியுள்ளார். அவர் அரசு சாசனத்திற்கு எதிராக தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்து செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளார் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் எம்பிக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். Kanimozhi, R Raja, TR Baalu உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் இந்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸிலும் அவர்கள் கையெழுத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே போல மற்றொரு நோட்டீஸ் என்பது மாநிலங்களவையிலும் கொண்டுவரப்படும் என்ற ஒரு தகவலையும் திமுக தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
குறைந்தது 100 மக்களவை, 50 மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய அந்த கையெழுத்து தேவைப்படும் நிலையில் 110 மக்களவை எம்பிக்களுடைய கையெழுத்து தற்போது பெறப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.